அட என்னப்பா இது, போன டெஸ்ட் மேட்ச்ல பேட்டிங்ல சொதப்புனாலும் பவுலிங்ல நல்ல ஒரு கம்பேக்கை கொடுத்தீங்க. அதே மாதிரி இந்த டெஸ்ட் மேட்ச்லையும் நல்ல கம்பேக்கை கொடுப்பீங்கன்னு பார்த்தா இந்த தடவை பவுலிங்லேயும் இப்படி சொதப்பி விட்டுட்டீங்களேப்பா இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு நடந்த இந்தியா ஆஸ்திரேலியா டெஸ்ட் மேட்ச் வந்துருந்துச்சுங்க. இந்த மேட்ச்சில் நம்ம இந்தியா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணோம். இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா கேஎல் ராகுலும் ஜெய்ஸ்வாலும் நல்ல பார்ட்னர்ஷிப்பை போட போகிறாங்க, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வேற லெவலில் இருக்க போகுதுன்னு நம்ம ஆசை ஆசையாக பார்த்துட்டு இருந்தோங்க. ஆனால் நம்ம ஆசையில் மண்ணள்ளி போடுற மாதிரி ஸ்டார்க்கு வந்து நான் மொதல் பால்லே விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பால்லே ஜெய்ஸ்வாலை வந்து தூக்கிட்டாருங்க. ஜெய்ஸ்வாலோட விக்கெட் எடுத்தவொடனே அவர் மூஞ்சில சந்தோஷத்தை பார்க்கணும். போன மேட்ச்ல என்கிட்ட ஆட்டத்தை காமிச்ச, இந்த தடவை எப்படி உன் சோழியை முடிச்சேன் பார்த்தியான்னு அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷத்துல துள்ளி கூச்சாருங்க. சரி, அவரோட விக்கெட் போனவுடனே அதுக்கப்புறம் நாங்கள் இருக்கோம்லன்னு கேஎல் ராகுலும் சுப்மன் கில்லும் நல்ல ஒரு இன்னிங்ஸை தான் வந்து கொடுத்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பு அறுபது ரன்னுக்கு மேலே வந்து போயிடுச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஒன்றும் வேணாம்ப்பா, நம்ம நல்லா அடிச்சு கூட ஆட வேணாம், எப்படியாவது விக்கெட்டை விட்டு கொடுக்காம லஞ்ச் வரைக்கும் நேரத்தை வந்து கடத்திடணும், இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆயிடணும்னு நம்ம இதே மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். அப்போ தாங்க ஸ்டார்க் வந்து ஆ அவ்வளோ ஈஸியாக பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ ஆக விட்டுருவேனா, இப்போ எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு நல்லா விளாண்டுட்டு இருந்த கேஎல் ராகுலை வேற தூக்கிட்டாருங்க. அவரோட விக்கெட் தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்த கொஞ்ச நேரத்தில் நம்ம விராட் கோலியோட விக்கெட்டையும் தூக்கிட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே சரி மூணு விக்கெட் தான் போயிடுச்சு, சுப்மன் கில்லாத இன்னைக்கு நேரத்தை கடத்துவாரான்னு அவர் மேலே நம்பிக்கையோட வந்திருந்தோம். அப்போ தான் போலாண்டு வந்து இப்போ நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு சுப்மன் கில்லோட விக்கெட்டையும் தூக்கிட்டாரு. இதனால நம்ம லஞ்சுக்கு முன்னாடி எண்பத்தி ரெண்டு ரன்னுக்கே நாலு விக்கெட் போயிடுச்சுங்க. இதை வந்து பார்த்தாலும் ஒரு பக்கம் நம்ம நம்பிக்கையோட தான் வந்திருந்தோம். ஏன்னா ரோஹித் சர்மா பண்ணிட்டு இருக்காங்கப்பா, இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்க, கண்டிப்பாக இவங்க நம்ம நம்பிக்கையை காப்பாற்றுவாங்கன்னு இவங்க மேலே அவ்வளோ ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்க. அப்போ தான் போலாண்டு வந்து இவங்களாம் நம்பிக்கையை காப்பாற்ற மாட்டாங்க, நான் நம்பிக்கையை காப்பாற்றுறேன் பாருங்கன்னு எப்படி விக்கெட் எடுத்து முடிச்சு வச்சாரோ அதே மாதிரி ரோஹித் சர்மாவையும் எல்பிடபிள்யூ முறையில் அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் பண்டாவது நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் கமின்ஸோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அஸ்வின் பும்ரான்னு சொல்லி எல்லாருமே வர நடைக்கட்டுன்னு கிளம்பிட்டாங்க. ஒரு கட்டத்தில் நிதிஷ் ரெட்டி மட்டும் நின்று என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போராடுவேன்ப்பான்னு நல்ல ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் அவர்னால என்ன பண்ண முடியும், அவரும் ஒரு கட்டத்தில் அவுட் ஆயிட்டாருங்க. இதனால நம்ம இந்தியா இன்னைக்கு நூற்றி எண்பது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இவ்வளோ கம்மியான ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனாலும் ஒரு பக்கம் நம்ம நம்பிக்கையோட தாங்க வந்திருந்தோம். ஏன்னா நாங்கள் பவுலிங்கில் போன மேட்ச் மாதிரி கம்பேக்கை கொடுத்துருவோன்னு எல்லாருமே ஆசை ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி பும்ரா வழக்கம் போல் வந்து கவாஜாவோட விக்கெட்டை வேகமாக எடுத்து வச்சாரு. சரி, இதே மாதிரி அடுத்தடுத்து விக்கெட் போகும்னு பார்த்தா அதுதாங்க இல்லை. ஸ்வீனியும் மேனஸும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க.
எப்பா எங்களுக்கு ரன்னு வரலனா கூட பரவாயில்ல, இன்னைக்கு நாங்கள் விக்கெட்டை விட்டு கொடுக்குறதா இல்லை, இப்படியே தான் இன்னைக்கு நாளை கடத்த போகிறோன்னு ரெண்டு பேரும் சும்மா நங்கூற மாதிரி நின்றுட்டாங்க. நம்ம இந்தியா என்னென்னமோ பண்ணி பார்த்து கூட இவங்களோட விக்கெட்டை எடுக்கவே முடியல, இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கவே முடியல. இதனால இன்னைக்கு ஆஸ்திரேலியா நாள் முடிவில் எண்பத்தி ஆறு ரன் வந்து எடுத்திருக்காங்க. ஒரே ஒரு விக்கெட் தாங்க வந்து போயிருக்கு. உண்மையிலே நம்ம இந்தியா வந்து நாளைக்கும் ஆஸ்திரேலியாவை இப்படியே அடிக்க விட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். அதனால நாளைக்கு வந்து சட்டு புட்டுன்னு ஆஸ்திரேலியாவோட விக்கெட்டை வந்து எடுக்கணுங்க. இவங்களை வந்து ஒரு இரநூத்தம்பது இரநூறு ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால இந்த டெஸ்ட் மேட்சை வந்து கண்ட்ரோல் எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். இன்னைக்கு தான் பவுலிங்கில் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க, நாளைக்காவது பவுலிங்கில் நல்ல ஒரு கம்பேக்கை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.